அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. பெரும்பிடுகர் பிடிவாதம். சோழர் நந்தவனத்தில் கொடி வீட்டருகே புல்தரையில் கண்ணழகி இன்பமாக நகைத்த அதே நேரத்தில் செந்தலை அரண்மனை மாடிப்படி உச்சியில் உட்கார்ந்திருந்த பெரும்பிடுகர் சற்று கடுமையாகவே நகைத்தார். எதிரே நின்ற அடுத்த இரு தலைமுறைகளையும் நோக்கி. அந்த நகைப்பு கிளப்பிவிட்ட தொடர்ச்சியான இருமல் கூட மேற்கொண்டு அவர் நகைப்பதை நிறுத்த சக்தியற்றதாயிற்று. தந்தை உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து கீழே நின்று கொண்டிருந்த மாறன் பரமேஸ்வரன் தனது ராட்சச விழிகளை பயங்கரமாக உருட்டினான் ஒருமுறை. உள்ளே எழுந்த கோபத்தின் விளைவாக, தந்தையே, நீங்கள் நகைக்க கூடாது என்றான் கோபம் துளிர்த்த குரலில். அவனுடன் சேர்ந்து நின்று கொண்டிருந்த இளையவேல், உடல் நிலையை எண்ணி பாருங்கள், நகைக்க இடமிருக்காது என்று தகப்பனுடன் சேர்ந்து கொண்டு பேசினான். பெரும்பிடுகரின் அசுர விழிகளில் ஏளனச் சிரிப்பு தாண்டவமாடியது. அதே சிரிப்பு பருத்த இதழ்களிலும் படர்ந்ததாலும் பெரிய மீசை உதடுகளை மூடியிருந்ததால் அந்த இகழ்ச்சி உதடுகளின் மூலம் தெரியவில்லை. ஆனால் சொற்களில் மிதமிஞ்சிய இகழ்ச்சியை ஒலிக்கவிட்ட பெரும்பிடுகர், மாறா, நமக்கு பின்னால் நம்மை பற்றி பிறர் நகைப்பதை விட நம்மை எடை போட்டு நாமே நகைத்துக் கொள்ளுவது நல்லது என்று மகனை நோக்கி சொல்லிவிட்டு பேரனை பார்த்து, இளையவேல், உடல்நிலையை எண்ணி பார்க்கச் சொல்லுகிறாய், நினைத்தால் நகைப்பதற்கு இடமிருக்காது என்று கூறுகிறாய். நான் உடல்நிலையை பார்க்கவில்லை, ஊர்நிலையை பார்த்தேன், உங்கள் இருவரையும் பார்த்தேன், நகைப்பை நிறுத்த முடியவில்லை என்று கூறினார். இதற்கு மாறன் ஏதோ பதில் சொல்லும் முன்பு இளையவேலே பேசத் தொடங்கி, தாங்கள் இன்னும் என்னை உங்கள் பேரனாக, மகனுக்கு அடுத்தபடி செந்தலை அதிபதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றான் சினந்துளிர்த்த குரலில். பெரும்பிடுகர் இதழ்களில் ஏற்கனவே இருந்த இகழ்ச்சி பெரிதாயிற்று. யார் சொன்னது அப்படி? அப்பனும் பிள்ளையும் அக்கம் பக்கத்தில் நிற்பதே உன்னை நான் ஏற்றுக்கொண்டதற்கு அத்தாட்சியாயிற்றே என்றார் பெரும்பிடுகர் இகழ்ச்சியை குரலிலும் ஊட்டி. இளையவேலின் சினம் அதிகமாகவே, என்னை இளையவேல் என்று அழைத்தீர்கள் என்று சுட்டிக்காட்டினான். பெரும்பிடுகரின் பெரிய விழிகளில் சிரிப்பு உதிர்ந்தது. ஆம், அதனால் என்ன என்று வினவினார். இப்பொழுது நான் வேளிர் குலத்தவன் அல்ல, முத்தரையர் வம்சத்தவன். ஆகவே இளைய முத்தரையன் என்று அழைப்பதே பொருந்தும் என்றான் இளையவேல். பெயரில் என்ன இருக்கிறது என்று கேட்டார் பெரும்பிடுகர். பதவி இருக்கிறது, அந்தஸ்து இருக்கிறது, குலப்பெருமை இருக்கிறது என்றான் இளையவேல். சற்றே நகைத்தார் பெரும்பிடுகர். பதவி, அந்தஸ்து இவை மனிதனை உயர்த்துவதில்லை. குலப்பெருமை கூட கவைக்கு உதவாது. உன்னை நான் தமிழகத்தின் சக்கரவர்த்தி என்று அழைக்க ஆட்சேபனை இல்லை. ஆனால் நீ சக்கரவர்த்தியாக மாட்டாய். உன்னை மகாவீரன் என்று அழைப்பதில் எனக்கு நஷ்டம் இல்லை. அதனால் நீ மகாவீரனாகிவிட மாட்டாய். செயல்கள் மனிதனுக்கு பதவியையும் அந்தஸ்தையும் அளிக்கின்றன. அதனால் குலத்துக்கு பெருமை கூடுகிறது. இதுதான் விஷயம் என்றார் பெரும்பிடுகர் நகைப்பினூடே. இருந்த இடத்திலேயே சங்கடத்துடன் அசைந்தான் இளையவேல். என் செயல்களுக்கு என்ன, எனக்கு வீரமில்லை என்று நினைக்கிறீர்களா என்று கேட்டான் பாட்டனை சங்கடம் விளைவித்த கோபத்துடன். உன் பிரசித்தி என் காதுகளில் முன்னமே விழுந்திருக்கிறது. பிறகு கண்கள் அவற்றை ஊர்ஜிதம் செய்தன என்ற பெரும்பிடுகர், இளையவேல், இல்லை இல்லை இளைய முத்தரையா, கரூரில் உனக்கும் இதயகுமாரனுக்கும் நிகழ்ந்த பூசல்களை பற்றியும் அவற்றின் முடிவை பற்றியும் கேள்விப்பட்டேன். இங்கு வந்த பிறகு நமது அரண்மனை வாவிக்கரையில் கண்கூடாகவே கவனித்தேன் என்றார். இளையவேலின் உள்ளம் பெரும் எரிமலையாயிருந்தது.
பாட்டனின் ஏளனம் அவன் சித்தத்தை பெரிதும் உலுக்கிவிட்டது. அதனால் தனது வாளின் மீது கையை வைக்கவும் செய்தான். அவன் கையை தனது கையால் பிடித்து அடக்கிய மாறன் பரமேஸ்வரன், எங்கள் இருவரையும் குறை சொல்லுவதும் பார்த்து நகைப்பதுமே சில நாட்களாக முத்தரைய பூபதிக்கு வேலையாக போய்விட்டது என்று உருமினான் தந்தையை நோக்கி. பெரும்பிடுகர் முகத்தில் இகழ்ச்சி மிக அதிகமாக தெரிந்தது. வேறு நல்ல வேலை இருந்தால் இதை விட்டு விடலாம் என்றார். ஏன் இல்லை, உங்கள் உடல்நிலை சரியில்லாத போது இங்கு வந்து அணிவகுப்பை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம், படுத்து உறங்கலாம் என்றான் மாறன் பரமேஸ்வரன். அந்த பணிகளை நீங்கள் இருவரும் மேற்கொண்டு விட்டதால் நான் மற்ற வேலைகளை கவனிக்க வேண்டியிருக்கிறது என்றார் பெரும்பிடுகர். நாங்கள் உறங்குவதாக யார் சொன்னது என்று கேட்டான் இளையவேள். உறக்கம் என்று சொல்லவில்லை. பெரும்பிடுகர் இந்த பதிலை சர்வ சாதாரணமாக சொன்னார். வேறு என்ன சொன்னார்கள், யார் சொன்னார்கள் என்று கேட்டான் இளையவேள். மயக்கம் என்று சொன்னார்கள் என்றார் முத்தரையர். யார் சொன்னார்கள்? மாறன் குரல் இடியென ஒலித்தது. பெருந்தேவியார் என்றார் பெரும்பிடுகர் மிகுந்த மரியாதையுடன். யார், தேவியா? மாறன் குரல் கடுமையாயிருந்தது. என் மகளை, இந்த நாட்டு இளவரசியை மரியாதையுடன் அழைப்பது நல்லது என்றார் பெரும்பிடுகர் சர்வசாதாரணமாக. பணிப்பெண்ணையா மரியாதையுடன் அழைக்க வேண்டும்? அவள் எப்பொழுது இந்த நாட்டு இளவரசியானாள் என்று மாறன் சீறினான். என்று என் வளர்ப்பு மகளானாலோ அன்று முதல் என்ற பெரும்பிடுகர், அவள் கண்ணும் கருத்துமாயிராவிட்டால் நான் என்றோ இறந்திருப்பேன் என்றும் சொற்களை கூட்டினார். பணிவிடையை சொல்கிறீர்களா? அதையும் தான். நான் உறங்கும் போது என்னை காப்பாற்ற அவள் விழித்திருக்கிறாள். யார் உங்களை அப்படி கொன்று விடுவார்கள்? அரசுக்காக தந்தையை கொலை செய்வது சரித்திரத்துக்கு புதிதல்ல. அதுவரை பொறுமையுடன் இருந்த இளையவேள் மாறனை நோக்கி, அப்பா, இதை கேட்டுக்கொண்டு நாம் நிற்க வேண்டுமா என்று வினவினான். கோபம் உச்ச நிலைக்கு செல்ல உணர்ச்சிகள் வெறியூட்ட. சும்மா இருக்க வேண்டியதில்லை, கொல்லலாம், ஆனால் நான் விழித்திருக்கிறேன் என்ற பெரும்பிடுகர் பெரிதாக நகைத்தார். நாங்கள் இருவர், நீங்கள் ஒருவர் என்றான் இளையவேள். எந்த விஷயத்திலும் உனக்கு துணை தேவை என்று புரிகிறது என்று மீண்டும் நகைத்தார் பெரும்பிடுகர். இளையவேலுக்கு அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாததால் கடகடவென படிகளில் இறங்கி கீழே சென்று விட்டான். ஆனால் மாறன் பரமேஸ்வரன் நகரவில்லை. நீண்ட நேரம் மௌனமாக நின்றான். பிறகு தகப்பனை தாண்டி அரண்மனைக்குள் சென்று விட்டான். அவன் சென்றதும் தேவி அங்கு தோன்றினாள், கையில் ஒரு குவளையுடன். இதை குடியுங்கள் என்று கட்டளையும் இட்டாள் பெரும்பிடுகர் கையில் குவளையை திணித்து. பெரும்பிடுகர் பதிலேதும் சொல்லாமல் குவளையில் இருந்த பானத்தை கடகடவென குடித்தார். தேவி, மீண்டும் கஷாயத்தை கொடுக்கிறாய் என்றார் அன்பு மிகுந்த குரலில். தேவி அவர் காலடியில் உட்கார்ந்தாள். அவள் தலையை தனது காலில் சாய்த்துக் கொண்ட பெரும்பிடுகர் அவள் குழல்களை அன்புடன் கோதிவிட்டார். அந்த நிலையில் கேட்டாள் தேவி, கஷாயத்தை கொடுக்காமல் வேறு எதை கொடுப்பது என்று. எது என்பது உனக்கு தெரியும், மது என்றார் பெரும்பிடுகர். அதை கொடுக்க மருத்துவர் உத்தரவில்லை. மருத்துவர் உத்தரவு போடுகிறாரா? இப்பொழுது செந்தலையில் எல்லோரும் உத்தரவு போடுகிறார்கள் போலிருக்கிறது. எல்லாம் தங்கள் உடல்நிலையை முன்னிட்டுத்தான். இதை கேட்ட பெரும்பிடுகர் நகைத்தார். எல்லோருக்கும் என் உடல்நிலையில் அக்கறை ஏற்பட்டிருக்கிறது. மருத்துவர் மதுவுக்கு தடை போடுகிறார், மகனும் பேரனும் நகைப்புக்கு தடை போடுகிறார்கள் என்று சொல்லி மீண்டும் ராட்சசத்தனமாக நகைத்தார்.
அப்பா, மெல்ல குரல் கொடுத்தாள் தேவி. என்னம்மா? அன்பு சொட்டியது பெரும்பிடுகர் குரலில். நீங்கள் உங்கள் மகனையும் பேரனையும் இகழ்ந்தது சரியல்ல. ஏன்? என்ன இருந்தாலும் அவர்கள் உங்கள் குழந்தைகள், அதனால் தான் இன்னும் உயிரோடு இருக்கிறார்கள் என்று பெரும்பிடுகர். குழந்தாய், நீ ஏன் என் வயிற்றில் பிறக்கவில்லை? பிறந்திருந்தால் நாளைக்கே செந்தலையில் ராணியாக்கி இருப்பேன். இங்கு அல்லி ராஜ்யத்தை நிலைநாட்டியிருப்பேன். அப்படி செய்ய முடிந்தால் முத்தரையர் ஆட்சி இன்னும் சில ஆண்டுகள் நிலைத்திருக்கும் என்று உணர்ச்சியுடன் பேசினார். இப்பொழுது ஏன் நிலைக்காது என்று கேட்டாள் தேவி. உன் கண்களை சுற்றிலும் ஓட்டு பெண்ணே, செந்தலையை விழுங்க விஜயாலயன் சகல ஏற்பாடுகளையும் செய்து வருகிறான். அவன் மகனும் மருமகனும் சூரர்கள், படைகளை அன்றாடம் கவனித்து போருக்கு சன்னத்தமாக்குகிறார்கள் என்ற பெரும்பிடுகரை இடைமறித்த தேவி, மருமகனா? சோழதேவருக்கா? அது யார் என்று ஏதும் புரியாதது போல் கேட்டாள். பெரும்பிடுகர் புன்முறுவல் கொண்டார். இன்னொரு கேள்வி கேட்கவில்லையே தேவி என்றார் முறுவலினூடே. என்ன கேள்வி தந்தையே என்றாள் தேவி. சோழதேவன் மருமகள் யாரென்று கேட்கவில்லையே நீ என்றார் பெரும்பிடுகர். தேவி தன் முகத்தை பெரும்பிடுகர் முழங்காலில் நன்றாக புதைத்துக் கொண்டாள். அவள் பேசவில்லை. பெரும்பிடுகரே பேசினார். பெண்ணே, ஆதித்தன் மகாவீரன் இந்த செந்தலைக்கு உன்னையே ராணியாக்குவான் என்று. முடியாது என்றாள் தேவி. ஏன்? நான் பணிப்பெண், அவர் அரச மகன். நீயும் அரச மகள்தான். இல்லை, உங்களால் தூக்கி வரப்பட்டவள், அனாதை, குலம் கோத்திரம் தெரியாதவள். என்னை எப்படி கைப்பிடிப்பார் சோழ இளவரசர்? இது வீண் கனவு தந்தையே என்றாள். பெரும்பிடுகர் தீவிர சிந்தனையில் இறங்கினார். நீண்ட நேரம் அவர் பேசவில்லை. கடைசியில் பேசிய போது அவர் குரலில் கடுமை ஒலித்தது. தேவி, நீ அனாதை அல்ல, குலம் கோத்திரம் இல்லாதவளும் அல்ல என்ற பெரும்பிடுகர் அவள் தலையை பலமாக தனது முழந்தாள் மீது அழுத்தினார். தேவியின் மார்பு படபடவென அடித்துக் கொண்டது. அப்படியானால் நான் யார் என்று கேட்டாள் தேவி தழுதழுத்த குரலில். அது பெரும் கதை. சொல்லுங்கள். இப்பொழுது முடியாது, ஒரு நாள் சொல்லுவேன். அது எந்த நாள்? என் மரண நாள். உயிர் போகும் சமயத்தில் சொல்லுகிறேன் என்ற பெரும்பிடுகர் குரலில் மரணத்தை பற்றிய அலட்சியம் இருந்தது. தேவி சொன்னாள், அப்பா, நீங்கள் இறக்கவும் வேண்டாம், எனக்கு குலமும் வேண்டாம், திருமணம் கூட வேண்டாம் என்று. அத்துடன் உள்ளிருந்த சோகம் உணர்ச்சி பெருமூச்சாக வெளிவந்தது. நாளை நிலைமை மாறும் என்று மட்டும் சொன்னார் பெரும்பிடுகர். நிலைமை மாறத்தான் செய்தது. அந்த மாற்றம் மாறனுக்கும் இளையவேளுக்கும் இதயவெறியை ஏற்றியது. தேவி சஞ்சலப்பட்டாள். அந்த மாற்றத்துக்கு பிறகு பெரும்பிடுகர் உயிர் தங்குவது மிகவும் கஷ்டம் என்பதை உணர்ந்தாள். அதை பற்றி பெரும்பிடுகர் சிறிதும் கவலைப்படவில்லை. அசாத்திய அலட்சியத்தோடு இருந்தார். அவர் பிடிவாதம் எல்லையை மீறி இருந்தது. அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.